வணக்கம். ஜோதிடர் சரவணன், நியூமராலஜி ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி என்ன பதிவு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து பணம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான முறையில் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் வந்து பணத்துக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய கால்ஸ் வருது. அதுவும் மெயினாக வந்து கடன் தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது. நான் கொடுத்த காசை வாங்க முடியல, இல்லை வாங்கின காசை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பணம் தொடர்பான எல்லா வித தொந்தரவுகளும் எங்களுக்கு இருக்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜாகவும் பண்ணியிருக்கிறாங்க, கால் பண்ணியும் பேசியிருக்கிறாங்க, யூடியூப் சேனலில் வந்து கமெண்ட்ஸ்லையும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஆல்ரெடி நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லாரும் கேட்குறது எளிமையான பரிகாரமாக சொல்லுங்கள். அதாவது எனக்கு வந்து கோயில் குளங்கள்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எல்லாரும் வந்து பரிகாரங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் செய்ய சொல்கிறாங்க. நம்ம செஞ்சு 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 ரொம்ப சோர்ந்து போயிட்டேங்கிறாங்க. ரொம்ப முடியலங்க என்னால். இது வந்து அந்த கோயிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்கிறாங்க, அது மாதிரி இந்த பரிகாரம் பண்ணுங்கிறாங்க. செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, என்னால் முடியல. ஏற்கனவே நான் கடன் வாங்கி தான் நான் வந்து பிரச்சனை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். திருப்பி நான் கடன் வாங்கி ஒரு பரிகாரம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான மெத்தடு. இந்த இந்த ராசிக்காரங்க, இந்த லக்னக்காரர்கள் செய்ய வேண்டியது அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. யார் வேணாலும் இந்த எளிமையான முறையில் இந்த இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ரொம்ப எளிமையான மெத்தடு. இதுக்கு வந்து மொத்தம் இரண்டு வகையான பரிகார முறைகள் இருக்குது, சரிங்களா? ஒன்று மந்திரங்களை சொல்வது அப்படிங்கிற ஒரு பரிகார முறை இருக்குது. இரண்டாவது நீங்கள் போகக்கூடிய விழாக்களில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் உண்டு, சரிங்களா? இப்போ இந்த இரண்டு பரிகாரத்தையும் நீங்கள் பார்த்தரலாம். நீங்கள் முதல்ல வந்து இந்த பணத்தை ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது, இந்த பணம் வாங்கினப்பட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பணத்தை வாங்கிட்டோம், எப்போ கேட்பார், எப்போ வந்து நிற்பார், எப்போ அவர் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனம் உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் மன உளைச்சல்கள் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை நீங்கள் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டீங்க இல்லை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பொறுப்பாளி நம்ம தான், சரிங்களா? அந்த அதை சரி பண்ண வேண்டிய கடமை நம்மள்கிட்ட இருக்குது. அப்போது ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இதை வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுதுன்னு அர்த்தம். நம்மளுடைய பூர்வ ஜென்மமோ இல்லை இந்த ஜென்மமோ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நம்ம சரியாக ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து கையில் எடுக்காமல் விட்டுட்டோம், இதை தவறு பண்ணியிருக்கோம். அதை எளிமைய முறையில் நீங்கள் செஞ்சு சரி செய்யக்கூடிய வழிமுறை அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். இரண்டு மெத்தடு, ரெண்டுமே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். வீட்டில் இருக்கிறவங்க ஒரு மெத்தடை பயன்படுத்திக்கலாம், இல்லை அக்கம் பக்கம் எங்கேயாவது அதிகமாக நான் வெளி வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த மெத்தடை பயன்படுத்திக்கலாம். எல்லாமே ரொம்ப ஈஸி தான், ரொம்ப எதுவும் பெருசாக வந்து நம்ம செய்ய போகிறது கிடையாது. என்ன அப்படின்னா முதல்ல செய்யக்கூடியது அப்படிங்கிறது நம்ம பார்த்தரலாம். எப்பயுமே நம்ம வந்து விழாக்களுக்கு போவோம் அடிக்கடி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சொந்தக்காரங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு போவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் போகும்போது அங்கே வந்து பந்தி பரிமாறுதல் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும், சரிங்களா?
யாருக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்த பணம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பந்தி பரிமாறும் போது சாப்பாடு பரிமாறுவாங்க, சரியா? உங்களுக்கு கொடுத்த பணம் வர்றதுக்கு, அதாவது நீங்கள் கொடுத்துட்டீங்க அந்த பணம் வர்றதுக்கு இந்த மெத்தடு. பந்தி பரிமாறும் போது இலை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இலை போடுவோம் இல்லையா அந்த பந்தியில். அப்போ இந்த இலை போடுறது நீங்களாக போடணும். நீங்களாக வாலண்டியராக போயிட்டு நீங்கள் இலை கொடுங்க நான் போடுறேன்னு சொல்லி கையால் வாங்கிட்டு எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த கூச்ச நாச்செல்லாம் படாதீங்க. ஏன்னா அது ஒரு பெரிய புண்ணியம். நீங்கள் இலைங்கிறது புதனுடையது. இப்போ புதனுங்கிறது வங்கி கடன், இது மாதிரி கிரெடிட் கார்டு, இது மாதிரி ஏதோ சிறு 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 கடன்கள்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து புதனை சாரும், சரிங்களா? அப்போது அந்த கடன் கொடுத்துட்டோம் இல்லை வாங்கிட்டோம் இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு இப்போ இது வந்து இப்போ சொல்கிறது வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு நீங்கள் கொடுத்தது திருப்பி ரிட்டர்ன் ஆகுது. இப்போ இலையை வந்து நீங்கள் வந்து எத்தனை பந்தி இருந்தாலும் சரி நீங்கள் தான் இலை போடணும். இலை போட்டு தண்ணி தெளிச்சு விட்டுறணும். அந்த விஷயத்த கொடுத்த பணம் திருப்பி கிடை கிடைப்பதற்கு, கொடுத்த பணம் திரும்பி வர இலை பரிகாரம், சரிங்களா? இந்த இலை பரிகாரத்தை நீங்கள் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் சரி, முதல்ல நீங்கள் போய் சாப்பிட உட்காரக்கூடாது. நீங்கள் போய் இலை பரிமாறுறதுல போய் உட்காந்துடணும். நீங்கள் நேராக போகிறீங்க, இலையை எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க, அவர்கிட்ட அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறவர்கிட்ட போய் நான் வந்து இலை பரிமாறுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இலையை அப்படியே வாங்கிட்டு போய் இலையை ஒவ்வொரு இலையாக போட்டுட்டே வரீங்க. எவ்வளோ முடியுமோ போடுங்க. நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு முடியும்னா போடுங்க, எல்லாமே செய்ய முடியாதுன்னு கிடையாது. ஒரு ரூபா நீங்கள் க பண்ணலாம், இல்லை ரெண்டு ரூபா எடுத்துக்கலாம் நீங்கள், சரியா? எல்லா இலைக்கும் போட்டுட்டு தண்ணி தெளிக்கிறது, சரியா? ஏன் அப்படின்னா நீங்கள் இலை பரிமாறினதுக்கு அப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த ச உள்கொள்ளக்கூடிய அந்த சாப்பாடானது அந்த இலை மூலமாக தான் போகுது. இந்த இலையில வந்து அவங்க அந்த சாதங்கள் பதார்த்தங்களை போட்டு சாப்பிட்றதால. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டீங்க, இலையை கொடுத்துட்டீங்க, புதனங்க கொடுத்துட்டீங்க. புதன் கொடுத்தது ரிஃப்ளெக்ஷனாக என்ன ஆகும் அப்படின்னா கொடுத்த பணத்தை வந்து திருப்பி வந்தே ஆகணும் உங்களுக்கு, சரியா? இது வந்து ரொம்ப எளிய பரிகாரம். இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்து வெற்றி அடைஞ்ச பரிகாரம் தான் இது. எல்லாருமே சக்ஸஸ் ஆகியிருக்கு இந்த எளிய பரிகாரம் அப்படிங்கிறது. இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், கொடுத்த பணத்துக்கு தான் இந்த பரிகாரம், சரியா? வாங்கின பரிகாரத்தை வாங்கின காசை திருப்பி கொடுக்கறது வேற ஒரு பரிகாரம் இருக்கு, சரிங்களா? அதுவும் இதில் தான் வரப்போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பந்திலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது சொல்ல போகிற பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறது. கடன் வாங்கிட்டேன், கடன் வாங்கிட்டா நான் திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுக்கறதுக்கு என்ன நான் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல கொடுத்த பணத்துக்கு நீங்கள் வந்து இலைய போட்டு பரிமாறினீங்க. இப்போது வாங்கிட்டீங்க, ஆல்ரெடி பணத்தை வாங்கிட்டோம் கடனா, அது திருப்பி கொடுக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த இலையை நீங்கள் தான் போய் எடுத்து அதை டஸ்ட்பினில் போடணும். இதுதான் வாங்கின வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு, திருப்பி கொடுக்க. சரியா? ரொம்ப எளிய பரிகாரம். நீங்கள் போய் எந்த பரி எந்த பந்தி நடந்தாலும் அதில் போய் நீங்கள் இலை எடுக்கிறீங்க, சாப்பிட்ட இலையை எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் கடன் அப்படியே பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு அப்படியே இறங்கிட்டே இருக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ள இந்த இலை பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இது கண் கூட பார்த்து நிறைய பேருக்கு நான் செக் பண்ணியிருக்கேன். எல்லா ரிசல்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடச்சிருக்காங்க. சரியா? ஏன்னா இதை பொறுத்தளவுக்கு நீங்கள் கூச்ச நாச்சம் பார்க்கவே கூடாது. அது உங்களுடைய கருமாவை சரி செய்யக்கூடிய வழிவகை இலை பரிகாரம். சரிங்களா? இந்த இலை பரிகாரத்தை நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ, எந்தெந்த விழாக்களுக்கு போறீங்களோ எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் எடுத்து எடுத்து போட்டாருங்க. இந்த இலை எடுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்த பணமும் சரி, வாங்கிய பணமும் சரி, இலை போடுறவங்க பணத்தை கொடுத்துருப்பாங்க, இலை எடுக்கிறவங்க பணத்தை வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி உல்டாவாக பண்ணி பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது நிரந்தரமாக அடைக்கிறதுக்கான வழிவகை ஏற்படுத்திட்டே இருக்கும். சரியா? இப்போ அடுத்தது வந்து ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன். அது வந்து பணம் நிரந்தரமாக தங்குறதுக்கு என்ன வழி. இது வந்து கொடுத்த பணம் வாங்கின பணம் அப்படி சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பணம் வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து தான் ஆகணும், வந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும். இப்போ வர்ற வழி ஒன்று தெரியும் இல்லையா நம்மளுக்கு. இப்போ வர வழி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சால் மட்டும் தான் நம்ம அடுத்த சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ நிரந்தரமாக ஒரு பணம் வருதுன்னா நிரந்தரமாக அந்த பணம் நம்மகிட்ட இருக்கணும். சரியா? இப்போ நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணால் அது நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது ரொம்ப எளிய முறை. இப்போ நான் சொன்னது வந்து எந்த ஒரு செலவும் கிடையாது. நீங்கள் ஃபங்க்ஷன் போக போகிறீங்க, ஃபங்க்ஷன் போயிட்டு அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிமுறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிய முறை தான். இது ரொம்ப பெருசாக வந்து நீங்கள் வந்து அழட்டிக்க வேண்டாம். இப்போ கடன் தீர, பண வரவு அதிகரிக்க, இது ரெண்டுமே நடக்கும். சரிங்களா? இது ரெண்டுமே இந்த விஷயத்தில் நடக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு இதை வந்து நீங்கள் செயல்படுத்துறீங்களோ அது அந்த அளவுக்கு அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ நான் எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம்.
சரிங்களா? இந்த பரிகாரங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இதை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை யாரெல்லாம் சொல்லிட்டு வராங்களோ இந்த பொருளாதார நெருக்கடியிலேருந்து ஈஸியாக வெளில வந்துடுவாங்க. இது வந்து பலன் கண்டது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பலன் கண்ட ஒரு பரிகார முறை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து இது வந்து பலன் கொடுத்துருக்கு. பாருங்க, லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். ரொம்ப எளிமையான மூணு வரி மந்திரம். சரிங்களா? இந்த மூணு வரி மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வீட்டில் இதை நம்பி செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதுக்கான பலனை கொடுக்கும். எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒரு மந்திரத்தை படிக்கிறீங்கன்னா ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் கையில் எடுங்க. எல்லா மந்திரத்தையும் போட்டு நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா ஒரு மந்திரம் இன்னொரு மந்திரத்துக்கு எதிரியாக செயல்படும். ஏன்னா நம்ம வந்து பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையில் தான் நம்ம இந்த உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போது ஒரு மந்திரம் பஞ்சபூதத்தில் வந்து நெருப்பாவோ நீராவோ காற்றாவோ மண்ணாவோ ஆகாயமாவோ செயல்படும். அப்போ அந்த பஞ்சபூதத்தில் ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும், இது வந்து பஞ்சபூதத்தையும் சரிய சமநிலை கொண்டு வரக்கூடிய கூடிய மந்திரம் இது. இப்போ இந்த லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் சொல்ல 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 உங்கள் வீட்டில் பொருளாதாரம்ங்கிறது ரொம்ப மிகப்பெரிய அளவில் வெற்றி தரத்து வழிவகை செய்யும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இந்த லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம்ங்கிறத நீங்கள் சும்மா நீங்கள் வந்து கூகுளில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபீட்பேக் இருக்குது. சரிங்களா? இது ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். இதில் நிறைய கொடுத்து நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரே ஒரு மந்திரத்தை கையில் எடுங்க, நீங்கள் வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் நிரந்தரமாக பார்க்கலாம். கடன் தீர்வதற்கும் பணவரவை அதிகரிக்கிறதுக்கும் அருமையான மந்திரம். இதை செயல்படுத்தி வெற்றி அடையுங்கள். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதில் கொடுத்துருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். அவங்கள தொடர்பு கொண்டு நான் உங்களுக்கான வழிகாட்டுதலை பண்ணுறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.